ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பது. பதானி த்ரீணி தத்தானி பூமேர் மஹ்யம் த்வய அசுரா துவாப்யாம் கிரந்தா மஹி சர்வா திருத்தீயம் உபகல்பய. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பதானி காலடிகள், த்ரீணி மூன்று, தத்தானி கொடுக்கப்பட்டது, பூமே கொண்ட நிலம், மஹ்யம் எனக்கு, த்வயா உம்மால், அசுர அசுரராஜனே, துவாப்யாம் இரு அடிகளால், கிராந்தா நிரப்பப்பட்டது, மஹி எல்லா நிலமும், சர்வா முழுமையாக, திருத்தீயம் மூன்றாவது அடிக்கு, உபகல்பய இப்போது வழிவை வழியை கண்டுபிடியும். டிரான்ஸ்லேஷன். அசுரராஜனே, எனக்கு மூன்றடி நிலம் கொடுப்பதாக வாக்களித்தீர். ஆனால் இரு அடிகளால் நான் பிரபஞ்சம் முழுவதையும் அளந்துவிட்டேன். எனது மூன்றாவது அடியை நான் எங்கு வைப்பது என்பதை பற்றி இப்போது யோசித்து பாரும். பதம் முப்பது. யாவத் தபதி அசௌ கோபீர் யாவத் இந்துஹு சகோடுபி யாவத் வர்ஷதி பர்ஜன்யஸ் தாவதி பூர் இயம் தவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யாவத் அதுவரையுள்ள, தபதி ஒளி வீசுகிறது, அசௌ சூரியன், கோபி சூரிய ஒளியால், யாவத் அதுவரையுள்ள, இந்து சந்திரன், சகோடுபி ச நட்சத்திரங்களுடன் கூடிய, யாவத் அதுவரையுள்ள, வர்ஷதி மழை பொழிகின்ற, பர்ஜன்ய மேகங்கள், தாவதி அவ்வளவு தூரத்திற்கு, பூ நிலம், இயம் இந்த, தவ உமது உடைமையில். டிரான்ஸ்லேஷன். நட்சத்திரங்கள் மற்றும் சூரிய சந்திரர்கள் வரையும் மழை பொழியும் மேகங்கள் வரையும் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா நிலமும் உமக்கு சொந்தமாகும். பதம் முப்பத்தி ஒன்று. பதை ஏகேன மயா ஆக்ராந்தோ பூர்லோக கம் திசஸ்தனோ ஸ்வர்கலோகஸ்தே த்விதீயேன பஷ்யதஸ்தே ஸ்வம் ஆத்மனா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பதா ஏகேன ஒரே அடியால், மயா என்னால், ஆக்ராந்த ஆக்கிரமிக்கப்பட்டது, பூர்லோக பூலோகம் எனப்படும் கிரக அமைப்பு பூர்லோகம் எனப்படும் கிரக அமைப்பு முழுவதும், கம் ஆகாயம், திச மற்றும் எல்லா திசைகளும், தானே எனது உடலால், ஸ்வர்கலோக உயர்கிரக அமைப்பு, தே உமது ஆதிக்கத்தில் உள்ள, த்விதீயேன இரண்டாவது அடியால், பஷ்யதே தே நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே, ஸ்வயம் உமது சொந்த, ஆத்மனா என்னால். டிரான்ஸ்லேஷன்.
இந்த உடைமைகளில் ஓரடியால் நான் பூர்லோகத்தை அளந்துவிட்டேன். எனது உடலால் எல்லா திசைகளிலும் உள்ள ஆகாயம் முழுவதையும் நான் ஆக்கிரமித்து கொண்டேன். உமது முன்னிலையிலேயே எனது இரண்டாவது அடியால் உலக உயர்கிரக அமைப்புகளையும் நான் அளந்துவிட்டேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிரக அமைப்பை பற்றிய வேத விளக்கங்களுக்கேற்ப எல்லா கிரகங்களும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சு சுழல்கின்றன. சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய், வியாழன் போன்ற இன்னும் ஐந்து கிரகங்கள் ஆகியவை ஒன்றன் மேல் ஒன்றாக சுழல்கின்றன. இருந்தாலும் வாமனதேவர் தமது உடலை விரிவடையச் செய்தும் அவரது அடிகளை நீட்டியும் கிரக அமைப்பு முழுவதையும் ஆக்கிரமித்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.